ரசிக பெருமக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Who are you, man?
என் பேரு படையப்பா, பக்கம் நடையப்பா, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்பா. நெஞ்சிலாறு படையப்பா, பின்னால் ஒரு படையப்பா, கிட்ட கொண்டு வருகையில் தாக்குவீர்கள் படையப்பா. படையப்பா படையப்பா படையப்பா, வாசமுள்ள மல்லிகைப்பா, நான் மீச வச்ச குருடையப்பா.
ப்ரோ
வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பா, சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
கலராக தெரியுதா? ஓகே, கலர் ஏற்றுட்டான்.
இப்போது மயிலாடுதுறை மாவட்ட அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் திரு பவுன்ராஜ் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை சாத்தப்படுகிறது.
ம் நீங்கள் நான் பார்த்துக்கிறேன். ஓகேன்னு சொல்லுங்க ப்ரோ. சுத்தமா
திரு எஸ் பவுன்ராஜ் எக்ஸ்எம்எல்ஏ அஇஅதிமுக மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளருமான முன்னாள் சட்டமன்ற வெற்றி வேட்பாளருமான திரு எஸ் பவுன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகின்றது.
ஓ சவுண்ட் போடுங்க. இல்லை இல்லை.
வணக்கத்திற்கும்
உயிர் கடலூர் அவர்களுக்கு
வணக்கத்திற்குரிய தரங்கம்பாடி கிராமத்தை சார்ந்த நம்முடைய அன்பு சகோதரர்கள் இளைஞர்களாகிய அன்புக்குரிய தம்பிமார்கள் எல்லாம் தரங்கம்பாடியிலே இந்த கபடி என்கின்ற வீர விளையாட்டை ஏறக்குறைய இந்த ஆண்டோடு நான்காம் ஆண்டு விழாவாக சீரோடும் சிறப்போடும் ஆண்டுதோறும் நடத்தி வருகிற நம்முடைய கபடி விழா குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து அதை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கிற என் அன்புக்கினிய எல்லாம் தரங்கம்பாடி மீனவ பஞ்சாயத்தார்களே, நாட்டாண்மை மற்றும் நிர்வாகி பெருமக்களே, காவல்துறைகளே, என்னோடு வருகை புரிந்திருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய உறுப்பினர் அதான் அதான் அதுதான் தவறு கிடைக்கல. பொதுக்குழு உறுப்பினர் கபடியார் பாண்டியன் அவர்களை, அன்புக்கினிய அன்பு சகோதரர்கள் நம்மளுடைய தம்பி ரமேஷ் அவர்களை, குமார் அவர்களை, அன்புக்கினிய கண்ணன் அவர்களை, ஆர் பி கண்ணன் அவர்களை, மாசிலாமணி அவர்களை, அன்புக்கினிய துரைராஜ் அவர்களை, அன்புக்கினிய பிரபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அன்புக்கினிய அன்பு சகோதரர் முரளி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கிற என் அன்புக்கினிய நிர்வாகி பெருமக்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கிற அத்துணை பேருக்கும் என்னுடைய நம்முடைய தரங்கம்பாடி என் அன்புக்கினிய என்னுடைய பாசத்திற்குரிய இளைஞரணியை சார்ந்த தம்பிமார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த விளையாட்டு வீர விளையாட்டை கண்டுகளிக்க வருகை புரிந்திருக்கிற என் அன்புக்கினிய கபடி விளையாட்டு ரசிகர்களே, மற்றும் வெளியிலிருந்து வருகை புரிந்து இந்த கபடி நிகழ்ச்சியிலே வீர விளையாட்டிலே தங்களை அர்ப்பணித்து விளையாட வருகை புரிந்திருக்கிற வீரர்களே, இதை நடுவராக இருந்து இந்த கபடி டீமை நடத்தி கொண்டிருக்கிற, இரண்டு தினங்களாக நடத்தி கொண்டிருக்கிற நடுவர்களே, ஆசிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கொண்டு உரித்தாக்கிக் கொண்டு, என் அன்புக்கினிய நம்முடைய தரங்கம்பாடி நம்முடைய மீனவ கிராமத்தை சார்ந்த என் அன்புக்கினிய தம்பிகள் தொடர்ந்து ஆண்டுதோறும் பல்வேறு முயற்சிகள் எடுத்து ஒற்றுமையாக இந்த வீர விளையாட்டை நடத்தி கொண்டிருக்கிற கபடி என்பது தமிழ்நாட்டு மண்ணுக்கு ஒரு பெருமை சேர்க்கிற வீர விளையாட்டு. இந்த இந்த விளையாட்டிலே வீரத்தையும் அதே நேரத்தில் விவேகமும் இதுல முன்னாடி இருக்கணும். வீரம் மட்டும் இருந்து பத்தாது, அதுல விவேகமும் தேவை. அப்பதான் அதுல வெற்றி பெற முடியும். ரொம்ப டாக்டிஸா அதை விளையாடணும். எனவே இந்த நிகழ்ச்சியை அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல இந்த விளையாட்டுல நானும் கபடியில கொஞ்சம் ஆர்வம் உள்ளவன். நானும் பல்வேறு விளையாட்டு போட்டியில கலந்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய தேர்தலில் கூட நான் சட்டமன்ற வேட்பாளர் நிற்கும் போது எந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிக்குன்றதுல கூட அதுல முதல்ல நான் எழுதி கொடுத்தது கபடி தான் என்று அன்னைக்கு நான் எழுதி கொடுத்தேன். ஏன்னா இது ஒரு வீரமிக்க விளையாட்டு. எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விளையாட்டு தமிழர்களுடைய பண்பாட்டுக்கு சிறசிறந்தது. நம்ம கிட்ட இருந்தா அந்த உலக நாடே, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலமே கபடி டீம் ஆடினா அது வந்து தமிழகத்திலிருந்து போனதுதான். இங்க இருக்கிறத கத்துக்கிட்டு தான் வெளியே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. ஆனா அதுல நம்ம இந்த கப- கபடி டீமோட இப்ப ஆரம்பிக்க இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதி ப்ரோ கபடி நடக்க இருக்குது. ஆனா எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்குது. ஆனா நம்மளுடைய நல்ல திறமையான தமிழ்நாட்டிலே வீரர்கள் இருந்தாலும் அந்த வீரர்களுக்கு அந்த ப்ரோ கபடியில நம்மளுக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லையே என்கிறது எனக்கு வருத்தம். எங்கெங்கேயோ உள்ள மாநிலத்தில் உள்ள இந்த பொறுக்கி போடுறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த வீரர்களை அந்த ப்ரோ கமிட்டியில் இருக்கிற குழு தலைவர்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டு வீரர்களை அந்த நிகழ்ச்சியை நிறுத்தினால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள். தம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு கபடியில வெற்றி பெறும். அதற்குள்ள திறமையாக இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நம்முடைய காவல்துறையில் இருக்கிற கபடி வீரர்கள் கூட ஆல் இந்தியா வேர்ல்டுலே கூட நின்று வெளிநாட்டிலே கூட வெற்றி வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒரு கால சூழலில் இந்த விளையாட்டு நம்முடைய தமிழ்நாட்டு வீரர்களை அதில் தனி கவனம் செலுத்தி அதில் நாங்கள் இருக்கிற நம்முடைய நடுவராக வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் பொழுது அதை நீங்கள் அதனுடைய அந்த கபடி புரோ கமிட்டியுடைய தலைவரிடத்தில் நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய தமிழ்நாடு கபடி டீமினுடைய தலைவர் சோழராஜன் ஓ சரி. அதுல வந்து நிறைய தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க. நாங்களும் ஆளுங்கட்சியில் இருந்தபோது இருந்திருக்கிறோம். அதுல ஒன்றும் இது இல்லை. ஆனா அப்ப கூட இல்லாத இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய கபடி டீமினுடைய தலைவராக சோழராஜனும் தமிழ்நாடு கபடி டீமுடைய செயலாளர் சபிபுல்லா அவர்களும் இவர்களை மிகப்பெரிய நான் பாராட்டணும். ஏன்னா இவர்களுடைய உதவியோடு வேலம்மாள் மருத்துவமனை மூலமாக ஒப்பந்தம் செய்து இங்கே கபடி விளையாட்டு நடக்கிற வீரர்களுக்கு ஏதாவது காயங்கள் ஏற்பட்டால் அதற்கு முதலுதவி செய்வதற்கு இலவசமாக செய்து கொடுக்கிற காப்பீடு திட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற அந்த தலைவர்களுக்கு செயலாளருக்கு மனமார்ந்த நன்றி. இந்த நேரத்தில் விளையாட்டுக்குரிய இருக்கிற வந்திருக்கிற அத்தனை பேர் சார்பாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த கபடி வீரமிக்க விளையாட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டிலே எல்லா மாணவர் மாணவர்களுக்கும் இதில் ஆர்வம் செலுத்த வேண்டும். நம்முடைய மாணவ செல்வ இளைஞர்கள் இன்றைக்கு நம்முடைய இந்த விளையாட்டிலே கபடியா என்ன விருப்பமோ அதிலே நீங்கள் தயவு செய்து அப்படி அந்த காப்பீடு கூட அஞ்சு லட்சம் ரூபாயா ஒரு மணி ஒரு விளையாட்டு வீரருக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டு அது பாதிக்கப்பட்டால் அதற்கு மருத்துவ காப்பீடு ஐந்து லட்சம் என்று சொல்கிறார்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இங்கே இருக்கிற என் அன்புக்குரிய என் பாசத்திற்குரிய இளைஞர்களுக்கு நான் அன்போடு வணங்கி நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களுக்கு எந்த விளையாட்டிலே விருப்பம் இருக்கிறதோ, கபடி என்றால் கபடி விளையாடுங்க, கிரிக்கெட்னா கிரிக்கெட் விளையாடுங்க, பேஸ்கெட் பால்னா பேஸ்கெட் பால், வாலிபால்னா வாலிபால் விளையாடுங்க, இல்ல பேட்மிண்டன்னா பேட்மிண்டன், எந்த விளையாட்டு இருக்கிறதோ அந்த விளையாட்டில் நீங்க ஆர்வம் செலுத்த வேண்டும். ஏதோ ஒண்ணு மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டு படிக்கிறத மட்டும் இல்லை, இந்த விளையாட்டை நீங்க ஆர்வம் செலுத்த வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாடலிலே பாடுவார், உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராதுன்னு சொல்லுவார். அதுபோல நம்முடைய மாணவ செல்வங்கள் விளையாட்டிலே நீங்கள் ஆர்வம் செலுத்துவீர்களால் உங்களுடைய தவறான பாதைக்கு உங்களை செல்ல அந்த எண்ணம் தூண்டாது என்பதை நீங்கள் மனதிலே கொண்டு என் அன்புக்குரிய இளைஞர்களை நான் வணங்கி கேட்டுக்கொள்ளலாம். இன்றைக்கு இருக்கிற கால சூழலுக்கு ஏற்ப நீங்கள் விளையாட்டிலே நீங்கள் ஆர்வம் செலுத்துவீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய தவறான எண்ணத்துக்கு நீங்கள் பாதைக்கு போக மாட்டீர்கள். உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்கள் பெரிய உதவியாக இருக்க முடியும். நல்ல எண்ணம் வந்துமேயானால் நிச்சயமாக அந்த மனிதன் உயர்வுக்கு நல்ல காலமாக இருக்க வேண்டும். அதோடு இந்த ஒரு நான் அன்போடு கேட்டுக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்புக்கினிய இளைஞர் சமுதாயத்தில் இருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு, படிப்பு நமக்கு தேவையான ஒன்று. படிப்பை மட்டுமே நம்பி நாம் வேலையை கேட்டு வேலைக்கு கிடைக்கும் வேலை கிடைக்கும் என்று படித்து முடித்துவிட்டு இந்த வேலையை மட்டும் பார்ப்பதை விட இதுபோல விளையாட்டில் நம்ம வீரர்களாக வந்து ஸ்டேட் லெவலில், ஆல் இந்தியா லெவலில், உலக அளவிலே நம்ம வருவதற்கு அந்த முயற்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய தொழிலையும் நீங்கள் படித்து முடித்தால் கூட நம்முடைய நம்மளுடைய குடும்பத்தில் நம் நம்மளுடைய பாரம்பரிய தொழிலையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதான் நம்ம வாழ்க்கையில நாம் முன்னேற முடியும். படிப்பை மட்டும் நம்புவாமல் நம்முடைய தொழிலையும் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு படிப்பு நம்மளுக்கு அவசியம். ஆனால் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு நீங்கள் தயவு செய்து நம்முடைய முன்னோர்களுடைய தாய் தந்தைகளோட நம்முடைய விவசாயிகளோட விவசாயம், மீனவர் சமுதாயோட நம்முடைய மீன்பிடித்தல், அதுபோல எந்த தொழில என்னவோ அதிலே நாம் தனி கவனம் செலுத்த வேண்டும். அதையும் நாம் கற்றுக்கொண்டால்தான் நம் வாழ்க்கையில எந்த சூழலும் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியும், உயர முடியும் என்பதை எங்கள் மனதிலே கொண்டு உங்களை வணங்கி மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இளைஞர்களே, உங்களை வணங்கி கேட்டுக்கொள்வதெல்லாம் நீங்கள் விளையாட்டிலே ஆர்வம் செலுத்துங்கள். என்ன விளையாட்டை நீங்க விரும்புகிறீர்களோ அதில் நீங்க தனி கவனம் செலுத்தி நீங்கள் ஏற்பாடு செய்தால் நிச்சயமாக என்னை போன்ற சமூக ஆர்வலர்கள், பொதுவான அரசியல்வாதிகள் உங்களுக்கு நிச்சயமாக துணையாக இருந்து நீங்க அந்த விளையாட்டில ஊக்குவிக்கிற உங்களுக்கு நாங்கள் சென்ற உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் எல்லாம் செய்து கொடுப்போம், செய்து கொடுப்போம் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்ச்சியை என்னை அழைத்து எனக்கு சிறப்பித்த நம்முடைய மீனவ கிராம பஞ்சாயத்தார்களுக்கும் கபடி கழகத்திற்கும் நான் மனமார்ந்த நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பவர் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் பிசிங் பில்லர் நடத்தும் நான்காம் ஆண்டு கபடி போட்டிக்கு பலவித வேலைகளுக்கு மத்தியில் தன்னுடைய எல்லாவித வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்று இந்த கபடி போட்டியை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் மயிலாடுதுறை அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நாளைய மீன்வளத்துறை அமைச்சருமான அண்ணன் எஸ்கே அவர்களை தரங்கம்பாடி தலைமை கிராம பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அன்போடு வரவேற்று இந்த நினைவு பரிசை வழங்குகிறோம். வருகை தந்த மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய வந்திருக்க அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.